வணக்க மக்களே, மாதுளம் பழமும் அதனுடைய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளும். பொதுவாக நம் உடலுக்கு தேவையான சத்துக்கள் அதிகம் இருக்கிறதுல பழங்கள்ல மாதுளம் பழமும் ஒண்ணுங்க மக்களே. மாதுளம் பழத்துல சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்கு. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரைக்குமே விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த மாதுளையில எண்ணற்ற மருத்துவ குணங்கள் இருக்கு. இந்த மாதுளம் பழம் புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு போன்ற மூன்று சுவைகள்ல கிடைக்கும். இந்த மாதுளம் பழத்துல நிறைந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் என்னென்ன, இது என்னென்ன நோய்களை உங்களுக்கு குணப்படுத்துது அப்படின்றத பத்தி வாங்க ஒவ்வொன்றா விளக்கமாக பார்க்கலாம். அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்க இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். உங்களுடைய உடல் எடையை நீங்க அதிகரிக்கக்கூடிய நோக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க மாதுளம் பழத்தை எடுத்துக்கோங்க. உடல் எடை குறைவாக இருக்கிறவங்க மாதுளம் பழத்தை தினமும் சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா உடல் எடை நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு ஆரோக்கியமான முறையில் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம நோயால பாதிக்கப்பட்டு உடல் மெலிஞ்சு போயிருக்கிறவங்க அவங்களுடைய உடம்பை ஸ்ட்ராங்காக ஆகிக்கிறதுக்கு தொடர்ந்து மாதுளம் பழத்தை சாப்பிட்டு இருந்தாங்க அப்படின்னா உடல் வலிமை பெறும். இதயம் பலம் பெறுவதற்கு நீங்க மாதுளம் பழத்தை எடுத்துக்கலாம் மக்களே. இனிப்பு மாதுளை இருக்கு பாத்தீங்களா? ஸோ அந்த இனிப்பு டேஸ்ட் இருக்கக்கூடிய மாதுளை நீங்க சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மூளையும் இதயமும் உங்களுக்கு சக்தி பெறும். அது மட்டும் இல்லாம பித்தம், இருமல் போன்றவற்றை போக்கும். புளிப்பு மாதுளையை நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னா தடைப்பட்ட சிறுநீரை அது வெளியேற்றும் மற்றும் வயிற்று கடுப்பை உங்களுக்கு நீக்கும். ஸோ குறிப்பாக நீங்க இந்த இனிப்பு மாதுளை சாப்பிடும் போது இதயம் உங்களுக்கு பலம் பெற ஆரம்பிச்சு மாரடைப்பு போன்ற இதய சம்பந்தமான நோய்கள் வராமல் தடுக்கிறதுக்கும் குணப்படுத்திக்கிறதுக்கும் நீங்க மாதுளம் பழத்தை எடுத்துக்கலாம். ஆரோக்கியமான சருமம் உங்களுக்கு வேணுமா அப்படின்னா நீங்க மாதுளம் பழத்தை எடுத்துக்கோங்க. சருமத்தை பராமரிக்கக்கூடியதுல மிகவும் முக்கியமானது விட்டமின் இ தான். இது மாதுளம் பழத்துல அதிகமாகவே இருக்கு. இதை நீங்க தினமும் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா சருமம் ஆரோக்கியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம உலர் சருமத்தை கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் இது மிகவும் பயனுள்ளதாக ஒன்றாக இருக்கு. நீங்க இந்த மாதுளையோட தோலை நீங்க காய வச்சு பொடி செஞ்சு பாசிப்பயிறு மாவுல சேர்த்து நீங்க குளிச்சீங்க அப்படின்னாலும் அல்லது முகத்துல பூசிக்கொண்டாலும் உங்களுடைய உடல் வந்து குளிர்ச்சியாக இருக்கும். ஸோ இதுவும் எக்ஸ்ட்ரா நீங்க யூஸ் பண்ணி பார்க்கலாம். கருவுற்ற பெண்களுக்கெல்லாம் ஏற்றது மாதுளம் பழம் மக்களை. மாதுளம் பழத்துல பொட்டாசியம், கால்சியம், விட்டமின் சி, இரும்பு சத்து மற்றும் நார் சத்து போன்ற இதெல்லாமே இருக்கு. இது எல்லாமே கருவுற்றிருக்கக்கூடிய பெண்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது கருவுற்ற பெண்களினுடைய உயிர் அணுக்களுடைய வளர்ச்சியை ஊக்குவிக்குது. கர்ப்ப காலத்துல மாதுளம் பழத்தை நீங்க ஜூஸாக குடிக்கிறதால தசைப்பிடிப்புகள் மற்றும் தூக்கத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு தீரும். இது கருவுற்ற பெண்களினுடைய உடல் சூட்டினை குறைத்து கருப்பையை வலுவூட்டி ரத்த விருத்தியை அவங்களுக்கு அதிகரித்து அவங்களை ஆரோக்கியமாக வைக்கும். மலச்சிக்கல் நீங்கி போறதுக்கு நீங்க இந்த மாதுளம் பழத்தை எடுத்துக்கலாம். மலச்சிக்கல் பிரச்சனை உங்களுக்கு இருக்கு அப்படின்னா தொடர்ந்து நீங்க 3 நாட்கள் மாதுளம் பழத்தை சாப்பிடுவாங்க, மலச்சிக்கல் பிரச்சனை உங்களுக்கு நீங்கி போயிடும். மாதவிடாய் பிரச்சனை நீங்க மாதுளம் பழத்தை எடுத்துக்கலாம். மாதுளம் பழத்தை நீங்க ஜூஸாக ஆக்கி இந்த மாதுளம் பழ ஜூஸை ஒரு மாதம் தொடர்ந்து நீங்க குடிச்சிட்டு வந்தீங்க தினமும் அப்படின்னா மாதவிடாய் பிரச்சனை உங்களுக்கு நீங்கும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய பிளட்ல ஹீமோகுளோபினுடைய அளவை அதிகரித்து உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கும் பெண்களுக்கு இந்த மாதுளம் பழம் உதவிகரமாக இருக்கும். தலைமுடி வளர மாதுளம் பழத்தை எடுத்துக்கலாம். மாதுளம் தலையினுடைய ரத்த ஓட்டத்தை சீராக்கி முடி வளர்ச்சியை அதிகரிக்குது. அதிலும் இந்த மாதுளம் பழத்தில் இருக்கக்கூடிய தனிமங்கள் மற்றும் விட்டமின்கள் முடியை அடர்த்தியாகவும் பளபளப்பாகவும் வளர செய்து. ஸோ இவ்வளவு மருத்துவ நன்மைகள் இந்த மாதுளம் பழத்துல இருக்குதுங்க மக்களே. குறிப்பாக உங்களுடைய உடல்ல ரத்த ஓட்டம் தடைபடாமல் இருக்க, ரத்தத்தை அதிகரிச்சுக்க, ஹீமோகுளோபினுடைய அளவை அதிகரிக்கிறதுக்கு நீங்க மாதுளம் பழத்தை எடுத்துக்கோங்க.
தொடர்ந்து நீங்கள் மாதுளம் பழத்தை சாப்பிடும்போது உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். மாதுளம் பழத்தை நீங்கள் சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. குறிப்பாக நீங்கள் மாதுளம் பழம் சாப்பிட்ற சோம்பேறித்தனம் படுறீங்க அப்படின்னா மாதுளம் பழத்தை ஜூஸாகவாது குடிங்க. நன்றி மக்களே.